மற்றவங்களையெல்லாம் கவனிச்சது மாதிரி என்னையும் கவனிக்கணும் அப்படின்னு இருக்காரு. அஃபீஷியல் சீலிங் ஒரு தடவைனா அன்அஃபீஷியலா பல முறை அவங்க அங்க தொழிலே பண்ண முடியாத அளவுக்கு குடைச்சல் கொடுக்குறது.
இந்த ஈசிஆரில் வந்து ஹெலிகாப்டர் டூரிசம் பண்ணலாம் அப்படின்ட்டு இதை ஆரம்பித்தோம். இதை ஒரு ஒரு தடவை நாங்கள் ஆரம்பிக்கிறப்பையும் இங்கே இருக்கிற திருப்பூர் MLA திரு SS Balaji அவர்கள் திரும்ப திரும்ப பல விதத்தில் எங்களுக்கு தொந்தரவுகள் கொடுத்துக்கினே இருக்கிறார். ஒரு உபத்திரம் பண்ணுற நோக்கத்திலேயே நிறைய விஷயங்கள் அவர் பண்ணிக்கினே இருக்காரு. எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பைலட்டுக்கு லைசன்ஸ் இருக்கான்னு கேட்குறாரு.
அந்த பைலட்டுக்கு வந்து ஒழுங்காக அந்த ஹெலிகாப்டர் இயக்க தெரியுமா? அவரிடம் முறையான லைசன்ஸ் இருக்கா? உன் வேலை என்ன?
ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பைலட் வந்து லைசன்ஸ் இல்லாமல் எப்படி பைலட் ஹெலிகாப்டர் எப்படி இயக்க முடியும்? அது எதனால் அவருக்கு தெரியலன்னு தெரியல.
பைலட்டுக்கு லைசன்ஸ் இருக்கான்னு செக் பண்றது ஒரு MLA வேலையா? வெஹிக்கிள்ஸ் உடைய தன்மை என்னங்கிறத ஆராய்ஞ்சு இவ்வளவையும் அவங்க பார்த்து சர்டிஃபை பண்ண ஒரு இடத்துலயே இவங்க இவ்வளவு குடைச்சல் கொடுக்குறாங்கன்னா,
இதை வந்து ஏஓபின்னு சொல்லுவாங்க, ஏர் ஆப்ரேட் பர்மிட். இந்த காப்பி வந்து இது இல்லைன்ற அவர் சொல்கிறாரு, இதுமாரி பொய்ன்றாரு. இதுதான் இது அதோட ஒரிஜினல் காப்பி. Tamilnadu டூரிசமோட லோகோ. நாங்கள் வந்து பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் வாங்கலான்ட்டு இது அதோட லோகோ. அவங்களோட வாங்கினா அவங்களோட கவர்மெண்ட்டோட சர்டிஃபிகேட், அவங்களோட சைன் போட்ட காப்பி. இது இல்லவே இல்லைன்னு ஒரு பொய் சொல்கிறாரு. எப்படி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இப்படி பொய் சொல்கிறாருன்றது எங்களுக்கு தெரியவே இல்லை. பாலாஜியை நானும் எடுத்துக்கொண்ட ஃபோட்டோ இது. என்னை எப்படி அவர் பார்க்கவே இல்லை, தெரியவே இல்லை, எப்படி சொல்கிறாரு எனக்கு தெரியல. எதுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இப்படி பொய் சொல்கிறாரு? இவரோட இவரோட தலைவர் விசிகாவோட தலைவர் thirumavalavan ஐயாவை நான் நேர்லேயே போயிட்டு, ஐயா நாங்கள் இது மாதிரி தொழில் பண்ணிட்டு இருக்கிறோம், இந்த தொழில் பண்ணுறப்ப எங்கள் தொகுதியில் இது மாதிரி உங்கள் கட்சியை சேர்ந்த MLA எங்களுக்கு இந்த மாதிரி பல்வேறு விதத்தில் எங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்கிறாரு, இதுக்கு கொஞ்சம் பார்த்து நீங்கள் சொல்லுங்க. அப்புறம் கம்பெனி பேர் ஏரோடான் சாப்பர் ப்ரைவேட் லிமிடெட், ஓகேங்களா. இது வந்து ஹெலிகாப்டர் டூரிசம்கோசரமே இதை வந்து ஆரம்பித்தது. அவசர தேவை ஹெலிகாப்டர் ஆம்புலன்ஸ், ஏர் ஆம்புலன்ஸாக யூஸ் பண்ணுறதுக்கு, இன்னும் ஃப்ளவர் ஷவரிங் மற்ற விஷயம் பண்ணுறதுக்கோசம் ஆரம்பிச்சிருக்கோம். நம்மளோட தமிழக முதல்வர், துணை முதல்வர் இவங்க வந்து டூரிசமை டெவலப் பண்ணணும், Tamilnadu டூரிசமை டெவலப் பண்ணணும்னு அரும்பாடுபட்டு வராங்க. எங்களால் முடிஞ்ச ஒரு சேவையாக இதை நாங்களும் இந்த ஈசிஆரில் வந்து ஹெலிகாப்டர் டூரிசம் பண்ணலாம் அப்படின்ட்டு இதை ஆரம்பித்தோம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இதை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். நாங்கள் இதை ஒரு ஒரு தடவையும் நாங்கள் ஆரம்பிக்கிறப்பையும் இங்கே இருக்கிற திருப்பூர் MLA திரு SS Balaji அவர்கள் திரும்ப திரும்ப பல விதத்தில் எங்களுக்கு தொந்தரவுகள் கொடுத்துக்கினே இருக்கிறார். ஒரு இந்த இடத்துல ஒரு டூரிசம் வருதுன்றப்ப அதுக்கு ஒரு உறுதுணையாக இல்லாமல் ஒரு உபத்திரம் பண்ணுற நோக்கத்திலேயே நிறைய விஷயங்கள் அவர் பண்ணினே பண்ணிக்கினே இருக்கார். அது எங்களுக்கு ரொம்ப மன வருத்தமாகவும் இருக்குது. எங்களுக்கு தொழில் செய்ய முடியல எங்களால். இதில் நாங்கள் நிறைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு இந்த தொழில் டூரிசமை டெவலப் பண்ணோம் அப்படின்ட்டு நாங்கள் இதை பண்ணுறோம். இது வந்து எங்ககிட்ட இருக்க நிறைய தகவல் வந்து பொய்யானது அப்படின்னு சொல்கிறாரு. அதுவும் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அவர் ஒரு இந்த மாதிரி சொல்கிறது எங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. இது எல்லாத்தோட ஒரிஜினல் ப்ரூஃப்ஸ் எல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ இந்த பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் ஹெலிகாப்டர் டூரிசம் வந்து ஆரம்பிக்கலாம்னு ஆரம்பித்து நாங்கள் சிறப்பாக அதை செஞ்சு முடித்தோம் நாங்கள். ஆனால் இருந்தாலும் அவர் பல விதத்தில் வந்து எங்களை இடையூறு பண்ணிக்கினே இருக்கார். எங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா பைலட்டுக்கு லைசன்ஸ் இருக்கான்னு கேட்குறாரு. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பைலட்டு வந்து லைசன்ஸ் இல்லாமல் எப்படி பைலட்டை யார் ஹெலிகாப்டர் எப்படி இயக்க முடியும்? அது எதனால் அவருக்கு தெரியலன்னு தெரில. ரெண்டாவது, ஒரு ஹெலிகாப்டர் இயக்கிற முறைகள் ஃபஸ்ட்டு வந்து டிஜிசிஏ ஒரு ரூல் வந்து வகுத்திருக்காங்க. Ministry of aviation, ministry of civil aviation மூலமாக ஒரு ஹெலிகாப்டர் இயக்கிறதுக்கு ஒரு வழிமுறைகள் இருக்குது. முதல்ல அதுதான் இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் சிவில் ஏவியேஷன் கொடுத்த லெட்டர். ஒரு ஹெலிகாப்டர் நாங்கள் இயக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல வந்து கலெக்டர் அண்டு கமிஷனர் இவங்களுக்கு வந்து இன்டிமேஷன் தகவல் தெரிவிக்கணும். இந்த டேட்லேருந்து இந்த டேட் நாங்கள் பண்ண போகிறோம், ஹெலிகாப்டர் சேவை பண்ண போகிறோம் அப்படின்னு தகவல் தெரிவிக்கணும். அது முறைப்படி நாங்கள் தகவல் தெரிவிச்சுட்டு கலெக்டர்கிட்ட போயிட்டு இந்த காப்பியை கொடுத்துட்டு சீல் அடித்து சைன் வாங்கியிருக்கோம். இந்த முறையில் தான் நாங்கள் இதை பண்ண போகிறோம், உங்களுக்கு தகவல் தெரிவிச்சுட்டு அப்படின்ட்டு. இது கலெக்டர் வாங்கின சீல். இந்த லெட்டரை வந்து அவர் வந்து மினிஸ்டர் ஆஃப் சிவில் ஏவியேஷன் கொடுத்த லெட்டரை இது வந்து பொய்யான லெட்டர், இது உண்மையான லெட்டர் கிடையாது, இதில் வந்து பின்னாடி சீல் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்றார். இந்த லெட்டர் உண்மையான லெட்டர் அப்படின்ட்டு நமது இப்போ இருக்கிற சீஃப் செக்ரட்டரி சார் வந்து லெட்டர் கொடுத்துருக்கார். சரிங்களா? இந்த லெட்டர் உண்மையான லெட்டர். இந்த லெட்டரை வந்து இது ஹெலிகாப்டர் சேவை பண்ணுறவங்க இன்டிமேஷன் தகவல் தெரிவிப்பாங்க. கலெக்டர், எஸ்பி இல்லை கமிஷனருக்கு வந்து தகவல் தெரிவிச்சுட்டு பண்ணுவான்னு சொல்லிட்டு இப்போ ஆகஸ்ட் மாதம் கொடுத்த லெட்டர் இது. இந்த லெட்டர் இது உங்களுக்கு இது காமிக்கிறேன் நான். சரிங்களா? இதுபடி தான் இந்த லெட்டரை வச்சுட்டு நாங்கள் கலெக்டருக்கு எடுத்துன்னு போயிட்டு இந்த letter minister of civil aviation letter கொடுத்துட்டு கலெக்டர் கிட்ட கலெக்டர் கிட்ட இந்த லெட்டர் கொடுக்குறோம் நாங்கள். இதை இந்த ரூல் படி தான் மேடம் பண்ணுறோம் நாங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பாதுகாப்புக்கு ஒரு ஏர் ஆம்புலன்ஸ் இருக்கும், உங்களுக்கு ஆம்புலன்ஸ் இருக்கும், அண்டு உங்களுக்கு ஃபயர் வெஹிக்கிள் இருக்கும், ஒரு டாக்டர் இருப்பாங்க, இதில் வந்து எங்களோட பவுன்சர்ஸ் இருப்பாங்க, க்ரூ மெம்பர் இருப்பாங்க. இது மாதிரி முறையாக எல்லாமே செஞ்சு தான் இதை நாங்கள் வந்து ஹெலிகாப்டர் சேவையை நாங்கள் ஆரம்பித்தோம். ஒரு பைலட் ஒரு ஹெலிகாப்டரில் உட்காரத்துக்கு முன்னாடி முதல்ல ஒரு டாக்டர் வந்துட்டு பைலட் வந்து செக் பண்ணுவாங்க. இவருக்கு பிபி இருக்கா, ப்ரெஷர் இருக்கா, இவருக்கு இப்போ ஹெலிகாப்டர் இயக்க முடியுமான்னு எடுத்து இதை நாங்கள் ஏடிசிக்கு அனுப்புவோம், நியரஸ்ட் ஏடிசி. இப்போ இங்கே சென்னையில் பண்ணுறதால இங்கே வந்து உங்களுக்கு Chennai A T C air traffic control Meenambakkam அவங்களுக்கு அனுப்புவோம். அவங்க அதை பார்த்து ஓகே பண்ணதுக்கு அப்புறம் தான் பைலட்டுக்கு வந்து இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே பர்மிஷன் தருவாங்க. இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண அடுத்த நொடியிலேருந்து அந்த ஹெலிகாப்டர் பறந்து இறங்குற வரைக்கும் முழுக்க முழுக்க ஏடிசியோட கண்ட்ரோலில் தான் அந்த ஹெலிகாப்டர் இருக்கும். இதுக்கு முழு பொறுப்பு இந்த ஹெலிகாப்டர் மேலே பறக்கிறது வந்து கீழே லேண்டிங் ஆகிற வரைக்கும் முழு பொறுப்பு ஏடிசி சென்னை இல்லை தாம்பரம் ஏர்போர்ட்ஸ், இவங்க ரெண்டு பேர் தான் இதுக்கு முழுக்க முழுக்க இதுக்கு பொறுப்பு. இதுக்கு வந்து MLA பொறுப்பு கிடையாது, வேறு யாரும் பொறுப்பு கிடையாது. ஹெலிகாப்டர் மேலே பறக்கிறதுக்கு முழுக்க முழுக்க ஏடிசி அண்ட் ஏர்போர்ட்ஸ் தான் பொறுப்பு. அதை வந்து நாங்கள் தெளிவாக கலெக்டர்கிட்ட கொடுத்துருக்கோம், கமிஷனர்கிட்ட கொடுத்துருக்கோம். இதை இவங்க ஓகேன்னு அதை பார்த்துட்டு சீல் வச்சு சைன் பண்ணியும் கொடுத்துருக்காங்க எங்ககிட்ட. ரெண்டாவது என்ன மேடம், ம் இதை வந்து நாங்கள் முறையாக நேரில் கொடுத்தோம், சீல் அடிச்சு சைன் வாங்கியிருக்கோம்.
இது அவங்களுக்கு அனுப்பின இமெயில் சார்.
இது இல்லாமல் மெயில் அனுப்பிச்சிருக்கோம், கலெக்டர் ஆஃபீஸ் அண்டு கமிஷன் ஆஃபீஸுக்கு மெயில் அனுப்பிச்சிருக்கோம். மெயில் அனுப்பிச்ச காப்பியாக அங்கே கொடுத்துட்டு உங்களுக்கு மெயில் அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை கொடுத்துருக்கோம். ஏன்னா போன தடவை நாங்கள் மெயில் அனுப்பிச்சோம், நேரில் போயிட்டு நாங்கள் சீல் அடிச்சு சைன் வாங்கலை. இந்த அந்த தடவை என்ன பண்ணாருன்னா நாங்கள் பர்மிஷனே கொடுக்கல, மெயில் வரலன்ற மாதிரி இவர் நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணி நிறைய பிரச்சனை பண்ணார் SS Balaji அவர்கள். அதுக்கப்புறம் இந்த வாட்டி இந்த நேர்லேயும் கொடுத்தோம், மெயிலையும் அனுப்பிச்சிருக்கோம்.
அது கமிஷனரோட இமெயில்.
இது கமிஷனர், நம்மளோட தாம்பரம் கமிஷனர், தாம்பரம் கமிஷனருக்கும் மெயில்லையும் கொடுத்துட்டு அனுப்பிச்சிருக்கோம், நேரில் போயிட்டு லெட்டர் கொடுத்து அங்கேயும் சீல் அடிச்சு அவங்ககிட்டயும் சைன் வாங்கியிருக்கோம்.
ஒரு ஹெலிகாப்டர் இயங்குறதுக்கு வந்து டிஜிசிஏ தான் பர்மிஷன் தரணும். டிஜிசிஏவோட ஏர் ஆப்ரேட் பர்மிட். இது வந்து ஹெலிகாப்டர் வந்து சிப்ஸ் அண்ட் ஏவியேஷன்ற கம்பெனி மூலமாக ஹெலிகாப்டர் கொண்டு வந்தோம். நாங்கள் வந்து ஹெலிகாப்டர் ஓனர் கிடையாது. நாங்கள் வந்து ஹெலிகாப்டர் வச்சு ஈவெண்ட் பண்ணுற ஒரு கம்பெனி. நாங்கள் சென்னையில் பண்ணுவோம், மதுரை பண்ணுவோம், திருச்சி பண்ணுவோம், சவுத் இந்தியா ஃபுல்லாகவே பண்ணுவோம். இந்த ஹெலிகாப்டர் பண்ணுவோம்னு கிடையாது. எந்த ஹெலிகாப்டர் வந்து நிறைய கம்பெனி கூட டைப் போட்டு அந்த ஹெலிகாப்டரை கொண்டு வந்து அந்த ஹெலிகாப்டரில் தான் வந்து நாங்கள் வந்து இந்த ஹெலிகாப்டர் ஜாய்ன்ற ப்ரோக்ராம் பண்ணுவோம். இந்த ஹெலிகாப்டர் தரமான ஹெலிகாப்டர் அப்படின்றதுக்கு டிஜிசிஏ கொடுத்த சான்றிதழ். இதை வந்து ஏஓபின்னு சொல்லுவாங்க, ஏர் ஆப்ரேட் பர்மிட். இந்த காப்பி வந்து இது இல்லைன்ற அவர் சொல்கிறாரு, இதுமாரி பொய்ன்றாரு. இதுதான் இது அதோட ஒரிஜினல் காப்பி.
அவங்க கொடுத்த இன்டிமேஷன் ஆப்பரேட்டர்.
இப்போ இந்த சிப்ஸ் அண்ட் கம்பெனிக்காரங்க வந்து இந்த ஹெலிகாப்டர் வந்து இந்த மாதிரி ஏரோடான் சென்னையில் இருக்க ஹெலிபேட், நாங்கள் ஹெலிபேட் மட்டும்தான் வச்சுருக்கோம், ஹெலிகாப்டருங்கிறது கிடையாது. இந்த ஹெலிகாப்டர் கம்பெனி இவங்க வந்து என்எஸ்ஓபின்னு சொல்லுவாங்க, அந்த லைசன்ஸ் ஹோல்டர். இவங்க இந்த இடத்துல சென்னையில் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு அந்த கம்பெனிக்காரங்க கலெக்டருக்கு அண்டு கமிஷனருக்கு அவங்க முறையாக வந்து பன்னெண்டாம் தேதியிலிருந்து பதினெட்டு வரைக்கும் பண்ணுறன்றதை பதினோ பத்தாம் தேதி அன்றைக்கி அவங்க முறையாக இன்டிமேஷன் கொடுத்துட்டு அதோட மெயில் காப்பி இதில் இருக்குது. அதுக்கு அடுத்தது நாங்கள் Tamilnadu டூரிசமோட நாங்கள் வந்து லோகோ வந்து பயன்படுத்துகிறோம், நாங்கள் அவங்கக்கிட்ட லோகோ வாங்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தவறான ஒரு பொய்யை சொல்கிறாரு. Tamilnadu டூரிசமோட லோகோ நாங்கள் வந்து பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் வாங்கலான்ட்டு இது அதோட லோகோ, அவங்களோட வாங்கினா அவங்களோட கவர்மெண்ட்டோட சர்டிஃபிகேட், அவங்களோட சைன் போட்ட காப்பி இது இருக்குது. இது இல்லவே இல்லைன்னு ஒரு பொய் சொல்கிறாரு. எப்படி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இப்படி பொய் சொல்கிறாருன்றது எங்களுக்கு தெரியவே இல்லை. ஓகேங்களா? ரெண்டாவது இன்னொரு கே கேள்வி வைக்கிறார். எல்லாமே ச உங்களுக்கு ஏர் ஆப்ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கம்பெனி பேரில் இருக்குது, சிப்ஸ் அண்ட் கம்பெனி பேரில் இருக்குது, உங்கள் பேரில் என்ன இருக்குன்னு கேட்குறாரு. தாம்பரம் ஏர்போர்ட்ஸ் இதுதான் இவங்க தான் கண்ட்ரோல். இந்த ஹெலிகாப்டருக்கு வந்து எந்த பறக்குதோ ஏர்போர்ட்ஸ் தான் கண்ட்ரோல். தாம்பரம் ஏர்போர்ட்ஸில் இந்த சிப்ஸ் அண்ட் கம்பெனிக்காரங்களோட ஹெலிகாப்டரு ஏரோடோனோட இடத்துல வந்து இறங்குதுன்னு இது நல்லா ஃபேஸ் பார்த்துங்க. ஏரோடோன் இடத்துல தான் இதை நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து தாம்பரம் ஏர்போர்ட் பர்மிஷன் கிராண்டட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்க தான் முழுக்க முழுக்க இந்தியாவில் எந்த மாநிலத்தில் ஹெலிகாப்டர் பறந்தாலும் அதுக்கு பர்மிஷன் கொடுக்குற ஒரே ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏர்ஃபோர்ஸ் இல்லை ஏடிசி, ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல், இவங்க தான் இதை கொடுத்தாகணும். இவங்ககிட்ட முறையாக நாங்கள் வந்து பர்மிஷன் வாங்கியிருக்கிறோம். அதுக்கு அடுத்தது ஒவ்வொரு helicopter take off landing, take off ஒன்று லேண்டாக இல்லை டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி தாம்பரம் ஏர்போர்ட்ஸ் சென்னை ஏடிசியில் இங்கேருந்து ஃப்ளைட் பிளானிங் சொல்லுவோம். இதை நாங்கள் இதை ஃபைல் பண்ணுவோம். ஃபைல் பண்ணி இந்த ஹெலிகாப்டர் இப்போ பறக்க போகுது அப்படின்னு சொல்கிறப்பயே வேறு ஏதாவது ஹெலிகாப்டரோ ஏரோப்ளேனோ மேலே பறக்குதுன்னா எங்களுக்கு ரூட்டை கிளியர் பண்ணி கொடுத்துட்டு பொதுமக்கள் பாதுகாப்பாக போய் போயிட்டு மேலே சுற்றி பார்த்துட்டு திரும்பி வர வரைக்கும் முழுக்க முழுக்க கண்ட்ரோல் வந்து ஏடிசி தாம்பரம் ஏர்போர்ட்ஸோட கண்ட்ரோல். இது எல்லாமே அவங்களுக்கு கொடுத்த இன்டிமேஷன் காப்பீஸ். இது எல்லாமே அவங்க அப்ரூவல் இல்லாமல் எங்களால் ஹெலிகாப்டர் இயக்கவே முடியாது.
அதே மாதிரி இந்த ஹெலிபேட் வந்து இது வந்து ஒரு தரம் இருக்கா, இந்த ஹெலிபேட் தரம் இல்லாத ஹெலிபேட் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பேப்பர் வந்து இந்தியன் கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட ஹெலிகாப்டர் கம்பெனி பவன் ஹான்ஸ் இந்த கம்பெனி பேர். இவங்களோட ஹெலிகாப்டர் எல்லாமே நம்மளோட ஏரோடான் இந்த ஹெலிஷே இந்த ஹெலிபேடில் தான் இவங்க லேண்டிங் பண்ணுறாங்க. ஓகேங்களா? நிறைய இப்போ நாங்கள் யூஸ் பண்ணது சிங்கிள் என்ஜின் ஹெலிகாப்டர். இது சின்ன ஹெலிகாப்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கோடி ரூபா மதிப்புள்ள ஹெலிகாப்டர். ஆனால் இவங்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட ஹெலிகாப்டர் இரநூத்தம்பது கோடி ஒரு ஹெலிகாப்டரோட விலை இது. ஓகேங்களா? டபுள் இன்ஜின், வெயிட் ஜாஸ்தி, ஹெவி டியூட்டி. இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட இன்ஜினியர்ஸ் இங்கே வந்து எங்கள் ஹெலிகாப்டரோட தரத்தை, ஹெலிபேடோட தரத்தை ஆராய்ச்சி பண்ணி இதை பரிசோதித்து இந்த இடம் தரமாக இருக்குது, இங்கே நாங்கள் இறக்க முடியும்னு சொல்லிட்டு இது வரைக்கும் மூணு நாலு தடவைக்கு மேலே அவங்க ஹெலிகாப்டர் வந்து ஒரு ஒரு தடவையும் பத்து நாள் ஒரு வாரம் இங்கே இருக்கும். இவங்க முறையை கலெக்டருக்கும் எஸ்பிக்கும் கமிஷனருக்கும் இன்டிமேஷன் கொடுத்துட்டு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே இங்கே தான் இந்த ஹெலிபேடை தான் யூஸ் பண்ணுறாங்க, ஏரோடான் ஹெலிபேடை யூஸ் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு நம்மளோட ஹெலிபேடு தரமாக இருக்குது. இந்த ஹெலிபேடு தரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது முழுமையாக பொய்யா சொல்கிறாரு. இந்த ஹெலிபேடில் இந்த கடந்த மூணு வருஷமாக நாங்கள் நிறைய தடவைகள் நிறைய தடவை வந்து இந்த ஹெலிபேட் வந்து இங்கே யூஸ் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் ஒரு இரநூறு முந்நூறு தடவைக்கு மேலே ஹெலிகாப்டர் லேண்டிங் பண்ணியிருக்கோம், டேக் ஆஃப் பண்ணியிருக்கோம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஹெலிகாப்டர் இங்கே லேண்ட் ஆயிருக்கு, ஆந்திரா கவர்மெண்ட்டு லேண்ட் ஆயிருக்கு. உங்களுக்கு நிறைய வெளிமாநில ஹெலிகாப்டர் எல்லாமே இங்கே லேண்ட் ஆயிருக்கு. லேண்ட் ஆகி டேக் ஆஃப் பண்ண இதோட ஆதாரம் எல்லாமே இதில் இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தது இப்போ இங்கே இருக்கிற பொதுமக்கள் எல்லாம் நிறைய பிரச்சனை வருது, பொதுமக்கள் எல்லாருமே நிறைய குறைகள் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. பொதுமக்கள் எந்த குறையுமே இல்லை, எல்லாருக்கும் எங்களுக்கு சம்மதம்னு சொல்லிட்டு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், தாசில்தார், வியூ இவங்க எல்லாருமே வந்து பொதுமக்கள் கிட்ட இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஓகேங்களா, அவர் ரெண்டாயிரத்தி பதிமூணுன்னு சொல்லி பழைய இது என்ன சொல்லிட்டு இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இந்த இருபத்தி அஞ்சில் பொதுமக்கள் கிட்ட சைன் வாங்கி எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சைன் வாங்கி உங்களுக்கு அசிஸ்டன்ட் கலெக்டர், இவங்க அசிஸ்டன்ட் கலெக்டர் மாலதி மேடம் வந்து ஹெலிகாப்டர்ஸை இந்த இடத்த ஆய்வு பண்ணி இங்கே ஃபயர் கரெக்டாக இருக்கா, இபி கரெக்டாக இருக்கா, மற்ற விஷயங்கள் இப்போ மக்கள் பாதுகாப்பு கரெக்டாக இருக்கா, உங்களுக்கு உங்களுக்கு வேறு என்ன ப்ராப்ளம் இருக்குது எல்லாத்தையும் செக் பண்ணி கலெக்டருக்கு வந்து அவங்க வந்து இந்த லெட்டர் கொடுக்குறாங்க. இங்கே எல்லாமே தரமாக இருக்குன்னு கலெக்டருக்கு வந்து ப பரிந்துரை பண்ணுற லெட்டர் இது. இது மாதிரி ஒன்று இல்லவே இல்லைன்னு ஒரு பொய் சொல்கிறாரு மிஸ்டர் SS Balaji அவர்கள். அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது SS Balaji பல விதத்தில் வந்து எங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டுருக்காரு. அதாவது இவர் பன்னெண்டாம் தேதி ஹெலிகாப்டர் வந்து தாமோ அன்பரசன் அமைச்சர் ஐயா வந்து இதை ஓப்பன் பண்ணுறாரு. இவர் பதினாலாம் தேதி என்ன என்ன பண்ணுறாரு, கலெக்டருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புகிறாரு. இது எல்லாமே தரமாக இருக்கா, பர்மிஷன் வாங்கியிருக்காங்களா வாங்கலையான்ட்டு இது அவரோட ஃபேஸ்புக்கில் அவரே போட்டிருக்காரு, கலெக்டருக்கு அனுப்பிச்சிருக்காரு. அப்போ கலெக்டர் தெளிவாக ரிப்ளை அனுப்பிச்சிருக்கிறாங்க, இது வந்து நம்ம அரசாங்கத்துக்கு கிடையாது, இது டிஜிசிஏல நீங்கள் கேளுங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அவரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, கலெக்டருக்கு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சேன், கலெக்டர் வந்து டிஜிசிஏ கேளுங்கன்ட்டாங்க. கலெக்டர் ஒரு மாவட்ட ஆட்சியர் டிஜிசிஏல கேளுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இவருக்கு எதனால் திரும்ப திரும்ப இவ்வளோ ஆர்வம் எடுத்து எங்களை திரும்ப திரும்ப எல்லா டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு எல்லாரையுமே தூண்டி விட்டு வந்து பாருங்க பாருங்க எதனால் சொல்கிறாரு. எல்லாமே எங்கிட்ட ஒரிஜினல் பேப்பர் இருக்குது.
ரெண்டாவது, திரு பாலாஜி அவர்கள், அவரை நான் நேரில் போயிட்டு நேர்லேயே வந்து சார் இந்த மாதிரி ஹெலிகாப்டர் ஆரம்பிக்கிறோம் நேரில் வாங்கன்னு கூப்பிட்டேன். நானே போய் தான் அவர்கிட்ட பேசினேன். அப்போ நீங்கள் போ ஆரம்பிக்கிறீங்க, நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, அப்போ எனக்கு என்ன இருக்குன்னு என்ன டைரெக்டாக என்னையே நேருக்கு நேராக கேட்டார். இதோட ஆதாரங்கள் எல்லாமே இருக்குது. நாங்கள் முறையாக கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து கோர்ட்டில் இது இது விஷயத்தை நாங்கள் சமர்ப்பிப்போம் அவருக்கு. இது வரைக்கும் அவர் பேட்டியில் சொல்லியிருக்காரு, என்னை பார்த்ததே கிடையாது, இந்த கம்பெனி யாருன்னே தெரியாது, நான் அரசாங்கத்துக்கிட்ட தான் நான் கேள்வி கேட்குறேன், அந்த டிபார்ட்மெண்ட் கேட்டால் இவங்களுக்கே இதெல்லாம் பார்க்குறாங்கன்ட்டு. பாலாஜியை நானும் எடுத்துக்கொண்ட ஃபோட்டோ இது. என்னை எப்படி அவர் பார்க்கவே இல்லை, தெரியவே இல்லை, எப்படி சொல்கிறாரு எனக்கு தெரியல. எதுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இப்படி பொய் சொல்கிறாரு? இது மாதிரி இவர் வந்து இது வந்து சொன்னதால் இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், இவங்களோட தலைவர் இருக்கிறாரு, இவரோட இந்த இவரோட தலைவர் விசிகாவோட தலைவர் thirumavalavan ஐயாவை நான் நேர்லேயே போயிட்டு, ஐயா நாங்கள் இது மாதிரி தொழில் பண்ணிட்டு இருக்கிறோம், இந்த தொழில் பண்ணுறப்ப எங்கள் தொகுதியில் இது மாதிரி உங்கள் கட்சியை சேர்ந்த MLA எங்களை இந்த மாதிரி பல்வேறு விதத்தில் எங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்கிறாரு, இதுக்கு கொஞ்சம் பார்த்து நீங்கள் சொல்லுனதுக்கப்புறம் அவர் வந்து, தம்பி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீங்கள் நல்லபடியாக நீங்கள் தொழில் பண்ணுங்கள், நம்மளுக்கு வந்து டூரிசம் டெவலப் பண்ணுறது நல்ல விஷயம் தான் நீங்கள் பண்ணுறீங்க, இனிமேல் அவர் எந்த தொல்லையும் பண்ண மாட்டார்னு சொல்லிட்டு போன ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்றைக்கி நான் பார்த்தேன். நான் இருபத்தி அஞ்சு வருஷம் இரு இருபத்தி ஏழாம் தேதி அன்றைக்கி நான் நேரில் போய் மீட் பண்ணேன் நான் அவரை. அதோட ஃபோட்டோ இது, சரிங்களா? இவர் ரொம்ப ரொம்ப இவர் மதிப்பு வச்சிருக்கோம் நாங்கள், இவர் நல்லபடியாக நீங்கள் பண்ணுங்க தம்பி, இனிமேல் வந்து பாலாஜியால் தொல்லை வராதுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் நாங்கள் முதல்ல இருந்து எல்லா பர்மிஷனும் எல்லா பர்மிஷன் எல்லா டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் மறு மறுபடி இது எல்லாத்தையுமே மறுபடியும் ஆரம்பித்தோம் ஆரம்பித்தோம் இப்பயும் இந்த வருஷம் தொல்லை பண்ணுறாரு. அதுக்கு அடுத்தது இப்போ பாலாஜி அவர்கள் சொல்கிறாரு, இங்கே வந்து ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா யார் பொறுப்பு யார் பொறுப்புன்னு கேட்குறாரு. இப்போ குன்னூரில் வந்து இந்தியாவோட கேப்டன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்து போகிறாரு. குன்னூரில் இறந்ததுக்கு குன்னூர் MLA போய் கேட்குறாங்களா, கும்மல் குன்னூர் தாசில்தாரை போயிட்டு என்னாச்சுன்னு கேட்டாங்களா? முழுக்க முழுக்க டிஜிசிஏ அண்ட் ஏடிசி பொறுப்பு எடுத்துக்கிட்டாங்க. இது எங்களோட பொறுப்பு. ஏன்னா ஹெலிகாப்டர் டேக் ஆஃப் ஆகிறது வந்து லேண்டிங் ஆகிற வரைக்கும் டிஜிசி அண்ட் ஏடிசி தான் அதுக்கு பொறுப்பு. இவர் என்ன கேட்குறாங்க, என்ன கேட்குறீங்க, பதறாரு அவர். ரெண்டாவது, இது குன்னூரில் நடந்த ஹெலிகாப்டர் ஆக்சிடென்ட். இது இந்த ஆக்சிடென்ட் முழுக்க முழுக்க அந்த அங்கே இருக்க கலெக்டரோ எஸ்பியோ யாருமே இதுக்கு பொறுப்பு கிடையாது. ஹெலிகாப்டர் மேலே பறக்குது, அது கீழே விழுந்துன்னா அது ஏன் விழுந்துன்றது ஏடிசி கொடுத்த சிக்னல், அது விஷயமா தான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க, அது விஷயமா ஆராய்வாங்க, சரிங்களா? இது ஒரு மேட்டர். ரெண்டாவது, இவர் குன்னூர் மேட்டர் கூட விட்டுருங்க. இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இவர் தொகுதி திருப்போரூர் தொகுதியில் ஒரு ஏரோப்ளேன் வந்து கீழே விழுந்தது, இங்கே திருப்போரூர் கோயில் பக்கத்தில். இது எல்லாமே நியூஸ் பேப்பரில் வந்திருக்கும். இதுக்கு வந்து இவர் MLA போய் யாராவது கேட்டாங்களா? ஏதாவது வந்து ஏங்க MLA பாலாஜி சார் எதனால் இந்த ஹெலிகாப்டர் கீழே விழுந்தது, நீங்கள் ஏன் இதை போய் சரியாக கவனிக்கலையா, இதை போய் சர்வீஸ் பண்ணலையா, இந்த பைலட்டுக்கு வந்து லைசன்ஸ் இருக்கா இல்லையா, நீங்கள் செக் பண்ணலையான்னு சொல்லி MLA யாராவது போயிட்டு கேட்டாங்களா? இதை இது க கவர்மெண்ட்டோடது இது, ஓகேங்களா? அப்போ எந்த அர்த்தத்தில் இப்போ நான் எங்களை மட்டும் இவ்வளோ குறி வச்சு ஏன் இப்படி கேட்குறாரு அவர்? இத்தனைக்கு நான் வந்து இந்த தொகுதி தான் நான் என்னோட வாக்காளர் அடையாள அட்டை, நான் திருப்பூர் தொகுதியில் தான் நான் ஓட்டு போகிறேன், இதோட வாக்காளர் அட்டை. இந்த தொகுதியில் இருக்க என்னையே இவ்வளோ பாடுபடுத்துறாருன்னா இப்போ இங்கே எப்படி தொழில் பண்ண வருவாங்க? இந்த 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 இவர் இருக்கிற தொகுதியில் தொழில் பண்ண முடியுமா முதல்ல யாராவது? ம் சொல்லுங்க, இப்போ நீங்கள் கேளுங்க.
இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து இதை வந்து கலெக்டரே வந்து இதை வந்து சீல் வச்சாங்க. இப்போ நீங்கள் வந்து சொல்றீங்க, இப்போ நாங்கள் மறுபடியும் முதல்ல இருந்து எல்லா இதுவும் ஆதாரங்களையும் சப்மிட் பண்ணோம், எல்லா இதுவும் ப்ரொசீஜர் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணி தான் நாங்கள் நடத்தினோம். இப்போ ஏற்கனவே அதே மாதிரி தான் பண்ணியிருப்பீங்க. அப்போ வந்து கலெக்டர் இதை சீல் வைக்கிறதுக்கான காரணம் என்ன?
ரெண்டாயிரத்தி மூணுல கலெக்டர் சீல் வைக்கல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி அன்னைக்கு வந்து இதை சீல் வச்சாங்க. அப்போ பதினாறாம் தேதி அன்னைக்கு இவர் கலெக்டருக்கு ஒரு லெட்டர் கொடுக்குறாரு, இங்கே பர்மிஷன் இல்லாமல் கொடுத்தானே. அந்த டைம் ஃபுல்லாக கவர்மெண்ட் ஹாலிடேஸ், பொங்கல் ஹாலிடேஸ்னால அந்த சரியாக எங்களை விசாரிக்காமல் நாங்கள் கொடுத்த பேப்பரை பரிசீலனை பண்ண அவங்களுக்கு நேரம் இல்லாத காரணத்தால் சீல் வச்சாங்க. அதுக்கப்புறம் முறையான எல்லா பேப்பரும் கொடுத்து அனுமதி வாங்கி அதுக்கப்புறம் அவங்களே தாசில்தார் வந்து இந்த சீலை அவங்களே ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் முறையாக எல்லா பர்மிஷனுமே காமிச்சு அதுக்கப்புறம் தான் இப்போ நாங்கள் மறுபடியும் இதை ஓப்பன் பண்ணோம். நாங்கள்
இப்போ சுற்றுலா வளர்ச்சி கழகத்தோட இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி தலைமைச் செயலாளரே சொல்லியிருக்கிறதா வந்து இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு அவர் தலைமைச் செயலாளரை சந்திச்சு நான் கேட்டபோது அவர் இந்த மாதிரியான ஒரு தகவலை சொல்றாரு. இவங்க வந்து தன்னை வந்து சுற்றுலா கழகத்தோட விளம்பரப்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
சுற்றுலா சுற்றுலா கழகத்தோட இதோட பேப்பர் இங்கே இருக்குது. இவர் வந்து பாலாஜி, அவர் பேர் வந்து SS Balaji கிடையாது, அவர் பேர் வந்து பொய் பாலாஜி. அவர் வந்து எதை எடுத்தாலும் பொய் தான் பேசுவார் அவர். இது உதாரணம் நாங்களே சொல்கிறோம். இதுக்கோசரம் அவர் என்ன பேர் வச்ச காரணத்துக்கோசரம் என் மேலே வழக்கு தொடரட்டும், அதை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் நான், சரிங்களா? எப்படி ஒரு கவர்மெண்ட் லோகோவை கவர்மெண்ட்டோட அனுமதி இல்லாமல் நாங்கள் எப்படி பயன்படுத்த முடியும்? எப்படி இப்போ நான் இந்த பேப்பர் காமிக்கிறேன், இது Tamilnadu டூரிசம்னு இதில் போட்டிருக்கு. அவங்க லெட்டரில் அடித்து இந்த லோகோவை நீங்கள் பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதிக்கு பயன்படுத்துக்கு இந்த லோகோவை எங்ககிட்ட கொடுக்குறாங்க, நாங்கள் பயன்படுத்துகிறோம். நாங்கள் இதை நான் வந்து அங்கே இருக்கிறவர்கிட்ட கேட்டேன், அவர் வந்து இதை இல்லைன்னு சொல்லி சொன்னார்னா அது பாப்பா பேப்பர் கொடுக்க சொல்லுங்கள். இப்போ இப்போ நான் பேப்பர் காமிக்கிறேன், அவங்களோட சைன் இருக்குது, ஆஃபீஸர்ஸ்
அவர் வந்து டேட்டோட அவர் சொல்றாரு இருபத்தி
இதே இதிலே டேட் போட்டிருக்கு பாருங்க, இதே டேட் போட்டிருக்கு. இதில் டேட்டை பாருங்கள். இந்த காப்பி வேணா ஒரு ஜெராக்ஸ் உங்களுக்கு தரணும்னா காப்பியை பாருங்கள். நீங்கள் எப்படி நான் எப்படி இப்போ சுற்றுலாத்துறை இருக்கிறதால தான் ஒரு அமைச்சர் வந்து இதை ஓப்பன் பண்ணுற ஃபங்க்ஷனை இதெல்லாம் வெரிஃபை பண்ணாமல இருப்பாங்க. அப்போ அவர் யாருமே நம்பலையே. இப்போ ஒரு அமைச்சர் ஓப்பன் பண்ணுறாருன்னா அந்த துறையை சார்ந்தவங்க வந்து இது எல்லாமே பார்ப்பாங்கல்ல. அப்போ எப்படி அவர் இந்த மாதிரி ஒரு பொய் புகார் இதை சொல்கிறார் அவர்?
சார், இப்போ சுற்றுலாத்துறை இந்த ஆண்டு ஒப்பந்தம் போடுதா சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு?
சார், இது பொழுதுபோக்கு பொழுதுபோக்கு மையம் போ மாதிரி
இப்போ
இப்போ இந்த பன்னெண்டு டு பதினெட்டு ஓப்பன் பண்ணுறது,
தனியார் ஈவெண்ட்டுக்கெல்லாம் நிறைய அவங்க டைப் பண்றாங்க. இப்போ அதன் அடிப்படை இப்போ என்ன காத்தாடி திருவிழா இது பண்றாங்க, தனியார் துறை சேர்ந்து பண்றாங்க.
ஆமாம் அதே மாதிரி தான் இது, அதே மாதிரி தான் இது. இப்போ காத்தாடி திருவிழா பண்ணுற மாதிரி அதே மாதிரி ஹெலிகாப்டர் திருவிழாக்கு இந்த பன்னெண்டு டு பதினெட்டு வந்து எங்களோட லோகோவை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி அவங்க வந்து அனுமதி கடிதம் கொடுக்குறாங்க எங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் அவங்க லோகோவை போட்டு நாங்கள் விளம்பரமே பண்ண ஆரம்பிக்கிறோம். நாங்கள் அவங்க அனுமதி கடிதம் கொடுக்காமலே இதை நாங்கள் பயன்படுத்துகிறோம். இந்த பாலாஜி வந்து பொய்யா சொல்கிறாரு.
சார், இப்போ அந்த பொழுதுபோக்கு மையங்களில் வந்து வசூலிக்கிற இந்த டிக்கெட்டில் கட்டணத்தில் ஒரு பகுதி அரசுக்கு போகுது. இப்போ உங்கள் ஏரோடானில் நீங்கள் வசூலிக்கிறதுல என்ன தரீங்க? அது போல்
நீங்கள் நல்லா கேட்டீங்க. அது கூட அவர் சொல்கிறாரு, ஏரோடான் தனியார் நிறுவனம் வந்து அவங்களே சம்பாரிச்சு அவங்களே எடுத்துகிட்டு போயிடறாங்கன்னு சொல்கிறாரு. இந்த புரிதல் ஏன் அவர் இல்லாமல் போச்சுன்னு எனக்கு தெரியல. நாங்கள் ஒரு டிக்கெட் ஆறாயிரம் ரூபா போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் ஆயிரம் ரூபாய் வந்து ஜிஎஸ்டி இருக்குது, ஐநூறுரூபா உங்களுக்கு பதினெட்டு பர்சன்ட், ஒம்பது பர்சன்ட் வந்து ஐஜிஎஸ்டி, ஒம்பது பர்சன்ட் எஸ்ஜிஎஸ்டி. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஐநூறுரூவா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஐநூறுரூவா, ஆயிரரூவா அதை நாங்கள் கட்டுறோம். ஒவ்வொரு டிக்கெட்டுக்கு நான் ஆயிரம் டிக்கெட் விற்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்து லட்ச ரூபா வருதுன்னு கேட்டிங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போவோம், அஞ்சு லட்சமாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போவோம். இது எல்லாமே இந்த கடந்த மூணு வருஷமாக எந்த ஒரு ஜிஎஸ்டி நிலுவை இல்லாமல் முழுமையாக நாங்கள் இன்னைய டேட் வரைக்கும் ஃபுல்லு முழுமையாக செலுத்திருக்கோம். இது இல்லாமல் கடந்த மூணு வருஷமாக வருமான வரி ஐடியை நாங்கள் எல்லாமே ஃபைல் பண்ணியிருக்கோம். இது தவறான ஒரு தகவலை வந்து அவர் பொய் சொல்கிறாரு. இந்த மாதிரி இவங்க வந்து எந்த காசும் கட்டல, எல்லாத்தையும் இவங்களே சம்பாதிச்சுட்டு போயிடுறாங்க அப்படின்றாரு. இது எப்படி அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி சொல்கிறான்றதே எனக்கு ரொம்ப ஒரு கேள்வியாக, அவ்வளோ புரிதல் இல்லாமல் இருக்கிற எப்படி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாருன்ற காரணத்தால் தான் சபாநாயகரை வந்து நாங்கள் எங்கள் கம்பெனி சார்பாக நேரில் போயிட்டு இவரை தகுதி தகுதி நீக்கம் பண்ணணும், இந்த மாதிரி ஏன் இப்படி பண்ணுறாரு, பணம் கேட்டு எங்களை தொல்லை பண்ணுறதுக்கு இந்த சாக்கு வந்து கவர்மெண்ட்டை பயன்படுத்துறாரு, அவர் அரசாங்கத்தை பயன்படுத்துறாரு, பதவியை துஷ்பிரயோகம் பண்ணுறாருன்ட்டு சபாநாயகர் பதவி நீ பதவி நீக்கம் பண்ணணும் இவருன்ட்டு நாங்கள் லெட்டர் கொடுத்துருக்கோம்.
இப்போ நீங்கள்
இப்போ தனியார் தொலைக்காட்சியில வந்து மேடம் பேட்டி கொடுக்கும்போது கூட சட்டமன்ற உறுப்பினர் வந்து லஞ்சம் கேட்கறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை வச்சாங்க. அது எத்தனை ஆதார அடிப்படையில நீங்க
அதுக்கான ஆதாரம் எதனா இருக்குங்களா சார்? அது எதனா தொலைபேசியில்?
அவர் சட்டமன்ற உறுப்பினர் திரு SS Balaji அவர்கள், நானே சொல்கிறேன், என்கிட்ட தான் பணம் கேட்டார். நாங்கள் இத்தனை வருஷமாக க கட்சி நடத்துகிறோம், நாங்கள் எங்களுக்கு வந்து சம்பாதிக்க தேவையில்லையா, நாங்கள் போஸ்டர் ஓட்டுறோம், செலவு பண்ணுறோம், எல்லா வேலையும் செய்கிறோம், நீங்கள் பாட்டு தொழில் பண்ணால் இப்போ நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு என்கிட்டே கேட்டார். அதுக்கு தேவையான ஆதாரத்தை நான் கோர்ட்டில் நான் ஒப்படைப்பேன். நான் நாங்கள் எங்களோட கேஸ் வந்து இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டோம். ப்ராசஸிங் எல்லாம் எங்கள் லீகல் டீம் பண்ணுறாங்க. அவர் மேலே நடவடிக்கை எடுத்து எங்களோட நஷ்ட ஈடு நாங்கள் கண்டிப்பாக கேட்போம். ஏன்னா இந்த இவ்வளோ நாள் மூடி வச்சிருந்ததுக்கு எங்களுக்கு நிறைய நஷ்டமாச்சு. இந்த நஷ்டத்தோட டீட்டெயில் எல்லாமே எடுத்து நாங்கள் நஷ்ட ஈடு கண்டிப்பாக கேட்போம். கோர்ட்டு வேலைகள் எல்லாமே நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம்.
இப்போ கலெக்டரோட வாட்ஸ்அப்பை காமிச்சு ஒரு பகுதியை காமிச்சு அந்த இது எப்படி வெளியாச்சு? கலெக்டர் மேடம் வந்து
கலெக்டருக்கும் SS Balaji அவர் வந்து அவங்ககிட்ட சேட்டிங் பண்ண விஷயத்த திரு SS Balaji MLA அவர்கள் அவரோட ஃபேஸ்புக்கில் அவரே போட்டிருக்காரு நேற்று. அதுலேருந்து அவர் ஃபேஸ்புக்கில் தான் நான் எடுத்தோம். ஒரு கலெக்டர்கிட்ட ஒரு பர்சனலாக பேசுகிற விஷயத்த ஒரு MLA வெளியில் லீக் அவுட் பண்ணவே கூடாது, வெளியில் வெளியிடக்கூடாது. ஆனால் அவர் ஃபேஸ்புக்கை இன்றைக்கி யார் வேணாலும் ஓப்பன் பண்ணி பாருங்கள், அவரோட ஃபேஸ்புக்லேயே கலெக்டர்கிட்ட அவர் வந்து சேட்டிங் பண்ணுற விஷயத்த வெளியில் ஏறாரு. அப்போ அவரோட பதவியை அவர் பல விதத்தில் ஒரு மிஸ்யூஸ் பண்ணுறது தான் நாங்கள் சொல்லுவோம்.
இப்போ வந்து இந்த டிஜிசிஏ அப்படின்ற அந்த அனுமதி கூட வந்து ஏரோடானுக்கு ஏரோடான் நிறுவனத்து பேரோட இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
டிஜிசிஏ வந்து எங்களுக்கு கிடையவே கிடையாது அனுமதி. ஏன்னு கேட்டால் நாங்கள் ஹெலிபேட் கம்பெனி, நாங்கள் வந்து ஈவென்ட் நடத்துகிறோம். இப்போ இன்றைக்கி இங்கே நடத்துகிறோம், ரெண்டு மாதம் மாதிரி பாண்டிச்சேரியில் நடத்துகிறோம், அடுத்த மாதம் வந்து திருச்சியில் நடத்துவோம். நாங்கள் வந்து இடத்த மட்டும்தான் இது பண்ணுறோம். ஹெலிகாப்டர் வந்து டிஜிசி அனுமதி பெற்ற கம்பெனி கிட்ட இருந்து நாங்கள் வாடகை எடுத்து தான் நடத்துகிறோம். ஹெலிகாப்டர் எங்களுது நாங்கள் எந்த இடத்துல சொல்லவே கிடையாது, எங்களோட ஹெலிகாப்டரே கிடையாது. ஹெலிகாப்டர் இருந்தால் ஏரோடான் தானே பேர் போட்டிருக்கோம். இங்கே வந்து இந்த ஹெலிகாப்டர் வந்து சிப்ஸ் அண்ட் ஏவியேஷன் போட்டிருந்தது. சிப்ஸ் அண்ட் ஏவியேஷனோட ஏர் ஆப்ரேட் பர்மிட் தான் இப்போ நான் உங்ககிட்ட காமிச்சேன் நான். அவங்க தான் அதை வாங்கியிருப்பாங்க. இது ஒன்லி ஹெலிபேட். ஹெலிபேட் தரமாக இருக்கிறதுக்கு பவன் ஹேண்ட்ஸ் இந்தியன் கவர்மெண்ட்டோட ஹெலிகாப்டர் இங்கே வந்து ஆராய்ச்சி பண்ணி அவங்க இங்கே அவங்க பார்க் பண்ணுறாங்க. ரெண்டாவது கலெக்டர் வந்து இதை பரிசோதனை பண்ணியிருக்காங்க. பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட் இது தரமாக இருக்கான்னு செக் பண்ணியிருக்காங்க. இங்கே இபி வந்து சான்றிதழ் கொடுத்துருக்காங்க, ஃபயர் சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து டெப்டி கலெக்டர் வந்து கலெக்டர் பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது இவர் எந்த டவுட் இருந்தாலும் இவர் கலெக்டருக்கு மெயில் பண்ணுறாரு, டிஜிசிஏ மெயில் பண்ணுறாரு. ஏன் எங்களுக்கு ஒரு மெயில் பண்ணலாம்? நான் அவர் தொகுதி, நான் அவர் தொகுதி வாக்காளர், நான் அவர் தொகுதியில் இந்த ஹெலிபேட் நாங்கள் வச்சிருக்கோம், எங்களுக்கு ஒரு மெயில் பண்ணலாமே சார், உங்ககிட்ட என்னென்ன ப்ரூஃப் இருக்கோ அது எல்லாமே கொடுங்கன்னா நாங்களே மெயில் அனுப்புவோம். இல்லை இங்கே இந்த ஆஃபீஸ்க்கே வரலாம், அவர் வந்துட்டு எங்ககிட்டே கேட்கலாம் என்னென்ன சார் பர்மிஷன் கேட்டால் நாங்கள் கண்டிப்பாக காமிக்க நாங்கள் தயாராக தானே இருக்கிறோம். நாங்கள் இங்கே தவறான எதுவுமே பண்ணல. மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு அம்சத்துக்கு இதை நாங்கள் வந்து இந்த விஷயத்தை நாங்கள் பண்ணுறோம். இதில் வந்து கவர்மெண்ட்டுக்கு வருமானம் இருக்குது, Tamilnadu டூரிசம்க்கு வருமானம் இருக்குது. Tamilnadu டூரிசம் வந்து முதலமைச்சர் ஐயா வந்து நிறைய பாடுபடுறாங்க, இங்கே வந்து டூரிசம் வரணும், டெவலப் பண்ணணும் அப்படின்ட்டு. எங்களால் ஒரு சின்ன இதுவாக நாங்கள் இந்த இதை பண்ணுறப்ப இந்த மாதிரி ஒரு தவறுகள் பண்ணுற இந்த மாதிரி ஒரு MLA இருக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்குன்றதால தான் நாங்கள் போய் சபாநாயகர்கிட்ட இந்த லெட்டர் கொடுத்தோம். நாங்கள் இதுமாதிரி தகுதி நீக்கம் பண்ணுங்க. எனக்கு கடந்த நாலு வருஷமாக அவர் பேட்டியை பாருங்கள், நாலு வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆரம்பிச்சாங்க, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இந்த நாலு வருஷம் எப்போ நாங்கள் பண்ணாலுமே ஏன் முட்டுக்கட்டை போடுறாரு? இதை தவிர வேறு ஒர்க் இல்லையா அவருக்கு? என்கிட்ட பணம் வாங்கினா சந்தோஷமாயிடுவாரா?
சார், இப்போ சுற்றுலா பயணிகள் வந்து உரிய பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார் சார். நீங்கள் என்ன மாதிரி பாதுகாப்பு அவங்களுக்கு கொடுக்குறீங்க?
இங்கே வர பயணிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய கூட்டம் நாங்கள் பண்ணவே முடியாது. இங்கே வந்து ஒரு ஹெலிகாப்டர்ன்றது ஒரு நாளைக்கு ஐம்பது தரம் முறை தான் டேக் ஆஃப் லேண்டிங் பண்ண முடியும். அதில் மொத்தம் முந்நூறு பேர் மட்டும்தான் போக முடியும். அதையே நாங்கள் ஷெடியூல் பிரிப்போம். காலையில் நூற்றி ஐம்பது பேர், சாயங்காலம் நூற்றி ஐம்பது பேர், அப்படி ரெண்டு விதமாக பிரிப்போம். நூற்றி ஐம்பது பேர் வர இடத்துக்கு நாங்கள் வந்து இங்கே பவுன்சர் போடுவோம், ஆட்கள் போடுவோம், எங்களோட குரூ மெம்பர் இருப்பாங்க, அவங்க உட்கார்றதுக்கு இங்கே வசதிகள் இருக்கும், தண்ணி வசதி கொடுப்போம் நாங்கள், டீ காஃபி வசதி இருக்குது, ஃபுட் கோர்ட் வசதி இருக்குது. இது இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஏற்றி இறக்கிறது க்ரூ மெம்பர் இருப்பாங்க, அவங்களுக்கு ஃபயர் எக்யூப்மெண்ட் இருக்கும், ஆம்புலன்ஸ் இருக்கும் அவங்களுக்கு. இது எல்லாமே வச்சு தான் ஒரு ஹெலிகாப்டர் இயக்க முடியும். இது எதுவுமே இல்லைன்னா முதல்ல ஏடிசியில் எங்களுக்கு பர்மிஷன் தர மாட்டாங்க. இதெல்லாம் இருக்கு, நாங்கள் வீடியோ அமிச்சா தான் எங்களுக்கு பர்மிஷன் தருவாங்க. பாதுகாப்பாக இருக்கிறது தான் இந்த ஹெலிகாப்டரோட சேவையே.
இப்போ அவர் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வச்சிருக்காரு. இங்க இருக்கிற லோக்கல் பாலிடிக்ஸ் ஆளோட வந்து ஆஹ், நீங்க சேர்ந்துட்டு தான் இந்த மாதிரியான அவர் மேல ஒரு அவதூறான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி.
அவ அதாங்க அவர் பேரே வந்து பொய் பாலாஜி. வாயை திறந்தால் பொய் தான் பேசுவார். எங்களுக்கும் எந்த அரசியலுக்கும் சம்மந்தமே கிடையாது. நாங்கள் ஹெலிகாப்டர் கம்பெனி. நாங்கள் இங்கே Tamilnadu டையும் கொடுப்போம், ஆந்திரா கொடுப்போம், கேரளா கொடுப்போம், கர்நாடகா கொடுப்போம். அப்படி ஏதாவது அரசியல்வாதி கிட்ட வந்து எங்களுக்கு தொடர்பு இருக்குன்னா அவரை நிரூபிக்க சொல்லுங்கள், கோர்ட்டில் வழக்கு தொடர சொல்லுங்கள். எங்களுக்கு எந்த அரசியல் சம்மந்தமே கிடையாது. எங்களுக்கு எதனா பொய், எத்தனை பொய் சொல்லியிருக்க, டூரிசம் கிட்ட லோகோ வாங்கலன்னு பொய் சொல்கிறாரு, நாங்கள் டிஜிசிஏல பர்மிஷன் வாங்கலன்னு பொய் சொல்கிறாரு, இந்த மாதிரி அரசியல்வாதியோட தொடர்பு இருக்குன்னு பொய் சொல்கிறாரு. பொய் சொல்கிறதே பொழப்ப வச்சுட்டு போய் நாங்கள் என்ன பண்ண முடியும்? கோர்ட்டில் தான் இனிமேல் நாங்கள் போய் நீதிமன்றம் தான் நாடுறோம். நாங்கள் நீதிமன்றம் தான் இனிமேல் பதில் சொல்லணும்.
இப்போ சபாநாயகர்கிட்ட நீங்க புகார் அளிச்சிருக்கீங்க. இப்போ இது குறித்து சபாநாயகர் உங்ககிட்ட என்ன சார் தெரிவிச்சாரு?
சபாநாயகர் இதை நான் விசாரித்து இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கிறேன், நான் உங்களுக்கு இதை பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ அவங்க இப்போ அந்த சட்டசபை வேலையில் இருக்கிறாங்க. அவர்கிட்ட நல்ல பதில் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நாங்கள்
பேர் பொருள்.
என்னோட பேர் செல்வகுமார், அந்த கம்பெனியோட மேனேஜிங் டைரக்டர் டைரக்டராக இருக்கிறேன் நான். கம்பெனி பேர் ஏரோடான் ஹெலி ஸ்டேஷன்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.